அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அறிவிப்பின் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு முக்கியமான பாடங்கள் இருக்கின்றன. ஒன்று, இது போன்ற அறிவிப்புகளை எதிர்த்து களம் காண வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவர்களுடைய அநீதங்களை எடுத்து பேசுகிறவன் எவனோ அவனே மிகப்பெரிய போராளி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஃதலுல் ஜிஹாத் மன் கால கலிமத்து ஹக்கின் என்ற சுல்தானின் ஜாயிர், நபிகளாருடைய வார்த்தை. எனவே இன்றைக்கு நாடு முழுவதிலும் அது குறித்த விழிப்புணர்வும் பேச்சுக்களும் விவாதங்களும் எழுந்து கொண்டிருந்தாலும் நாமும் நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்து இது குறித்த ஒரு மிகப்பெரிய விவாதத்தை உண்டாக்கி மக்கள் மத்தியிலே தெளிவை கொடுத்து, ஏனென்றால் இன்றைக்கும் கூட மக்கள் எக்கச்சக்கமாக பாதிக்கப்பட்டாலும் மீடியாக்கள் என்ன கருத்தை முன்னிறுத்துகின்றன என்று பார்த்தால் நல்ல திட்டம்தான் என்றாலும் அந்த வார்த்தையினுடைய அமைப்பை நீங்க கவனிக்கணும். நல்லதுதான் இருந்தாலும் என்று சொல்லி அதை ஒரு மேக்கப் செய்கிற வகையிலே தான் பெரும்பாலும் செய்திகள் வெளியிடப்படுகிறது. இது நல்லது இல்லை, இது கேடு, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, அனைத்திற்கும் கேடு என்பதை மிக தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்கவும், இது போன்ற அக்கிரமக்கார ஆட்சியாளர்களை அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கும் தேவையான விவாதங்களை உருவாக்குவதற்காக, அது குறித்த விளக்கத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்காக நம்மாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே வருகிற ஞாயிற்றுக்கிழமை என்ற நாளை மறுநாள் அன்று மண்ணடியிலே பிரம்மாண்டமான இது குறித்த விளக்க மற்றும் கண்டன கூட்டத்தை நடத்த முயற்சி எடுத்திருக்கிறோம், முடிவு செய்திருக்கிறோம். அதிலே பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு அந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு செய்தி. அடுத்ததாக, முஸ்லீம்களாக இருக்கிற நாம் இதிலே செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்ய வேண்டுமே தவிர அதை தாண்டி அது குறித்து பெரிய கவலை, அழுகை, துக்கம் அதற்கு நாம் இடமளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேரிடத்துல அதையும் நாம் பார்க்க முடிகிறது. என்ன பண்றதுனே தெரியலையே, அப்படியே சோர்ந்து போய் இடிந்து போய் மக்கள் பேசுகிற வார்த்தைகளை கேட்கிறோம். முஸ்லீம் அல்லாதவர்கள் ஆயிரம் பேசலாம், ஆனால் ஒரு முஸ்லிமுடைய வாயிலிருந்து அப்படிப்பட்ட வார்த்தைகள் வர தேவையில்லை. ஏனென்றால் முஸ்லிமுடைய நம்பிக்கையில் பிரதான நம்பிக்கையை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், லை யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, எங்கள் இறைவன் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது. என்ன பெருசா நடந்துட போகுது? உலகத்தில் ஆயிரம் பேர் வரட்டும், ஆயிரம் சட்டம் போடட்டும், ஆயிரம் காரியங்களை செய்யட்டும், என் இறைவன் விதித்ததை தவிர வேறொன்றும் அணுகாது என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தை இந்த சிந்தனை ஒரு காலத்திலும் எந்த நிகழ்வுகள் வந்தாலும் அது பாதிக்கவே பாதிக்காது. அனைத்தையும் எதிர்த்து நிற்கிற துணிச்சலை இந்த ஒற்றை வரி நமக்கு தரும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்போம். செல்வம் என்பது என்ன? செல்வம் இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு சோதனை. இறைவன் சொல்லுகிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வனஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், செல்வத்தை அல்லாஹ் விசாலமாக கொடுத்தால், சோதிப்பதற்காக அவனுக்கு செல்வத்தை விசாலமாக கொடுத்தால், ரப்பி அக்ரமன், என் இறைவன் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் என்கிறான். ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு, அதே மனிதனை அதே சோதனைக்காக ஃபகதர அலைஹி.
ரிஸ்கஹு, அவனுக்கு கொடுத்த செல்வத்தை குறைத்து விட்டால் என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்கிறார். ஒரு முஸ்லிமுடைய வாயிலில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுப்பதும் இறைவனின் சோதனை, எடுப்பதும் இறைவனின் சோதனை என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் இதுவும் ஒரு சோதனை என்ற ரீதியிலே இதை நம்மால் எளிதாக கடந்து சென்றுவிட முடியும். அப்படிப்பட்ட மனோதிடம் உடையவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر.